இவர் பாலாஜி அவர்களுக்கு நன்றி சொல்ல வேணும். ஏன் வந்தாருன்னு கேட்குறத விட வந்தாரேங்கிற சந்தோஷப்பட்டுங்கிறது தான் முக்கியம். இது அவருடைய ஏரியா, அவருடைய வீடு இருக்கிற இடம், அவர் ஊர், அவர் மக்கள். அவர் தேடி வராமல் யார் வருவாங்க? ஃபஸ்ட்டு அந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்காதீங்க. கட்சியை பொறுத்தது இல்லை அது. இப்போ நீங்கள் அந்த தவிர எல்லாரும் அதை பார்க்கறது 18, 12, 11ன்னு நம்பராக பார்க்காதீங்க. ஒரு அம்மா, ஒரு பிள்ளை, ஒரு பேரன், அதை இழந்துட்டு நிற்கிற தாத்தா பாட்டி, குடும்பம் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்தே ஆகணும். நம்ம எல்லாரும் மனிதர்கள் தாங்கிறதுனால அந்த கோணத்தில் பார்க்கலாம். இப்போ கேஸு நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால் அதை பற்றி ஜாஸ்தி கமெண்ட் அடிக்கிறதோ இல்லது வேறு சதி திட்டங்களை பற்றி பேசுகிறதுக்கோ இது நேரம் இல்லைங்க. அதெல்லாம் சட்டமும் நீதியும் பார்த்துக்கும். இப்போதைக்கு நேரத்தில் வந்து இன்னமும் உயிர் சேதம் ஏற்படாமல் காப்பாற்றின பாலாஜி அவர்களுக்கு நன்றி சொல்லணும். இதை மிகச் சிறப்பாக ஒரு தலைமை பண்புடன் ஏற்று காழ்ப்பு எதையும் காட்டிக்காமல் சட்டத்தை மாத்திரம் வழி நடத்தணுங்கிற முறையில் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் செயல்பட்ட விதம் எனக்கு பெருமையாகவும் இருக்குது. நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம்.